வணக்கம், வாழ்வளிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். இப்போ நிறைய மக்கள் என்ன கேட்குறாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ எப்படி காப்பு கட்டுறது, நிறைய நம்மளே மூலிகை செடி இதெல்லாம் பற்றி சொல்கிறோம், எல்லாம் காப்பு கட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதனால் இன்றைக்கி ஒரு செடிக்கு எப்படி நம்ம முறைப்படி காப்பு கட்டி அதை எடுக்கிறது, சாப நிவர்த்தி பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் அதெல்லாம் மாதிரி வாங்கி வச்சுங்க. தேங்காய், வாழைப்பழம், எலும்புச்சம்பழம், வெத்தலை பாக்கு, அவல் பொரிகள்லாம் வச்சுக்கலாம். இல்லை சர்க்கரை பொங்கல் கூட நீங்கள் இது கூட சேர்த்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு மஞ்சள் கிழங்குல மஞ்சள் கலர் நூலில் நீங்கள் தாலி மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள செடியாக இருந்தாலும் சரி, இல்லை நர்சரியில் இந்த மாதிரி ராமர் துளசி, கருந்துளசி இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு இதே நான் இப்போ சொல்லக்கூடிய முறையை பயன்படுத்தி நீங்கள் எல்லா செடிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை நான் இப்போ தனவசிய தாயத்து ரெடி பண்ணுறதுக்கு நான் அந்த ராமர் துளசி செடியை காப்பு கட்டி எடுத்து தாயத்தில் அணிஞ்சுக்கிறதுனால நமக்கு வந்து தனவசியம் ஏற்படும். அது எப்படின்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிக்கு நீங்கள் ஏதாவது உபாசனை பண்ணீங்கனாலும் சரி, இல்லை உங்கள் குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களை வேண்டிக்கிட்டு அந்த மந்திரத்தை சொல்லி தாலி கட்டுற மாதிரி காப்பு கட்டணும். இந்த மாதிரி காப்பு கட்டி வச்சுட்டு இதுக்கு நம்ம பால், பன்னீர் இந்த மாதிரிலாம் நல்லா அபிஷேகம் பண்ணுற மாதிரி நல்லா மேலே தெளிச்சு விட்டுட்டு இதுக்கு சில சாப நிவர்த்தி மந்திரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் எப்படி பண்ணுறதுன்னா இப்போ உங்களுக்கு நான் சொல்லி காமிக்க போகிறேன். ஒரு 2 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை மட்டும் நல்லா அறுத்துக்கோங்க. அறுத்து செடியினுடைய வேரில் வச்சுக்கலாம். வேரில் வைக்கிறதுனா முன்னாடி தரையில் கூட நீங்கள் கீழே வச்சுக்கலாம். அப்படி இன்னொரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. அதையும் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எப்போ சாப நிவர்த்தி பண்ணுறதாலும் கண்டிப்பாக நமக்கு அது எலுமிச்சம்பழம் முக்கியம் எல்லாத்துக்குமே. இதுக்குன்னு மட்டும் கிடையாது. சில பேர் மைய அரைப்பாங்க. மைய அரைக்கிறதுக்கு அந்த பொருட்களை எல்லாம் உங்களுக்கு சுத்திப்படுத்துறதுக்கு அதுக்கும் நமக்கு வந்து எலுமிச்சம்பழத்தினால நல்லா கழுவிட்டு அதை நம்ம இப்போ அஞ்சனை கல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா மைய அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம எலுமிச்சம்பழத்தை வச்சு நல்லா அந்த சாற்றுல எலுமிச்சம்பழ சாறில் வச்சு நல்லா தொடச்சி காய வச்சது அதுக்கப்புறம் தான் நம்ம மைக்கு யூஸ் பண்ணணும். ஒரு வெத்தலைக்கு முன்னாடி கற்பூர தட்டு இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஒரு வெத்தலையில் கூட நீங்கள் கற்பூரத்தை பற்ற வச்சு கற்பூரம் பற்ற வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும். ஓம் சக்தி சாபம் நசிமசி, ஓம் சித்தர்கள் சாபம் நசிமசி, ஓம் தேவர்கள் சாபம் நசிமசி, ஓம் எவரிட்ட சாபமாயினும் நசிமசி, ஓம் மூலிகை தேவா உன் உயிர் உன் உடல் நிற்க கடவ சிவாய சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லிக்கலாம். இந்த மந்திரத்தை சொல்ல முடியாதவங்க இதை காட்டிலும் கொஞ்சம் எளிமையான மந்திரம் ஒன்று இருக்குது. ஓம் சக்தி நிற்க, ஓம் சிவன் நிற்க, சக்தியும் சிவனும் ஒத்து நிற்க அப்படிங்கிற இந்த மந்திரத்தையும் நீங்கள் சொல்ல வைக்கலாம். ஒரு 11 தடவை 21 தடவை சொல்லிவிட்டு உங்கள் இஷ்ட தெய்வங்க மந்திரங்களையும் நீங்கள் சொல்லிவிட்டு இதை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த எலுமிச்சம்பழத்தை அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு ஓம் சக்தி நிற்க, ஓம் சிவன் நிற்க, ஓம் சக்தியும் சிவனும் ஒத்து நிற்க அப்படின்னு சொல்லி நல்லா எலுமிச்சம்பழச்சாறை செடி முழுக்க படுற மாதிரி புழிஞ்சு விட்ருங்க. ஓம் சக்தி நிற்க, ஓம் சிவன் நிற்க, ஓம் சக்தியும் சிவனும் ஒத்து நிற்க, ஓம் நம சிவாய. இந்த மாதிரி புழிஞ்சு விட்டு தேங்காயை உடச்சிருங்க. இந்த மாதிரி தேங்காயை உடச்சி வச்சுட்டு நல்லா மனசுக்குள்ளே வேண்டிக்கோங்க அந்த மந்திரத்தை. இந்த மாதிரி சொல்லி முடிச்சுட்டு கற்பூரம்லாம் அணைஞ்சதுக்கப்புறம் இதை நீங்கள் வந்து எடுத்துடலாம். இது எப்போ பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை, அதாவது சுக்கிர ஹோரையில், அதாவது ஒரு செடி நீங்கள் காப்பு கட்ட போகிறீங்கன்னா இதை வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, இப்போ அடுத்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் காப்பு கட்ட போகிறீங்கன்னா அதுலேருந்து ஒரு 8 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி போய் ஃபஸ்ட்டு இந்த நூலை வச்சு மட்டும் காப்பு கட்டிட்டு வந்துடணும். சுக்கிர ஹோரையில் காப்பு கட்டினதுலேருந்து 8 நாள் கழித்து தான் நீங்கள் வந்து அதை முறைப்படி எடுத்து வேரை மட்டும் எடுக்கணும். அது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா காப்பு கட்டி எடுத்துகிட்டு அப்படியே அந்த செடியை மட்டும் ஃபுல்லாக எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எப்போவுமே ஒரு செடியை காப்பு கட்டி எடுக்கிறீங்கன்னா அதுலேருந்து ஒரு சில வேர்களை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். ஒட்டுமொத்த செடியுமே நம்ம பயன்படுத்தக்கூடாது. பாதி செடி அதில் இருக்கணும், பாதி வேர் அதில் இருக்கணும். நம்ம ஆணி வேர் பக்கத்தில் உள்ள கிளைகள் வேரை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு, ஆனால் செடி கண்டிப்பாக இருக்கணும். அந்த செடி உங்களுக்கு அப்போ தான் அந்த செடியினுடைய சக்தி உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். நீங்கள் முழுசாக எடுத்துட்டிங்கன்னா அந்த செடியை நீங்கள் கொல்ற மாதிரி தான். முழுசாக கொண்டு அதில் மையரிச்சிங்கன்னா அதில் உங்களுக்கு அது பயனளிக்காது. இந்த மாதிரி அதை மட்டும் பாதியை மட்டும் எடுத்து அதை நீங்கள் தாயத்தில் அணிஞ்சிக்கிறதுனால தனவசியம் ஏற்படும். இது இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவகிரகங்கள்னாலே இப்போ சனீஸ்வரனாலே பாதிப்பு ஏற்பட்டுச்சுனாலும் இந்த கருந்துளசியை எடுத்து காப்பு கட்டி எடுத்து நீங்கள் கழுத்துலேயோ இடுப்புலையோ இல்லை சில பேர் காப்பு போட்டிருப்பாங்க, காப்புக்குள்ளேயோ நீங்கள் அது கூட கொஞ்சம் கோரோசனம் புனுகு இதெல்லாம் சேர்த்து அந்த வேரில் தடவி உள்ளே அணிஞ்சிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% வெற்றி கிடைக்கும். எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, தொட்டதெல்லாம் தொடங்கும், செல்வம் நல்லா நிலச்சி நிற்கும், சகல ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் உங்களுக்கு நிலச்சி நிற்கும். இதையும் எல்லா பொதுமக்களும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.